ஸோ ஹலோ கைஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னாக்கா HAMPIல இருக்கிற விருபாக்ஷர டெம்பிளில் தான் இருக்கிறேன் நான். இன்றைக்கி morning nine o'clock nine தேர்ட்டிக்கு தான் வந்தேன் நான். ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமாக இருக்கிற இந்த விருபாக்ஷர டெம்பிள் is Sivan temple. இந்த டெம்பிளில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அரிதுங்க. பண்டைய கால ரொம்ப பழமையான கோயிலும் கூட. இந்த கோயிலில் வந்து நம்ம டூரிஸ்ட்லேருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு காசி, அதாவது சவுத்தில் இருக்கிற சவுத்தில் இருக்கிற ஒரு காசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோயிலோட நுழைவாயிலில் தான் நான் இருக்கோம் நான் இப்போ. இந்த கோபுரத்தோட கலச பாருங்க, எவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருக்குது. உள்ளார உள்ள அந்த சிலைகள், கிருஷ்ணன் ஆகப்பட்ட ஒரு சிலைகள் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சிற்ப கலைப்பாடு வர இருக்குது பாருங்க. இதில் இருக்கிற ஒரு விஷயமும் கூட இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது அழகாக வந்து ஒரு பெரிய யானை இருக்குது. அதை வந்து நாம் வந்து எப்படி அவங்க வந்து மனிதர்கள் இருந்து அவங்க வந்து போரிட்டாங்க, அடக்குனாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு இதாக விசேஷமாக வச்சுருக்காங்க. இது குதிரை இது. ஸோ இந்த ஒரு இதையும் வந்து அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் ப பண்டைய காலத்து மனிதர்கள் பற்றியும் இப்போ போட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய மேலே பாருங்கள். ஸோ இது மாதிரியான சிற்பங்கள் கலைகள் வந்து இதில் அதிகம் நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் வந்து உள்ளார என்ட்ரி ஆகி வந்துட்டேன் நான். இது இந்த விருபாக்ஷ டெம்பிள் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு டெம்பிளும் கூட. அந்த பழமையான கோயிலில் வந்து இதுவும் ஒன்று. இது வந்து சவுத் காசி அப்படிங்கிறதும் கோயிலில் இதுவும் ஒன்று. இது சிவன் கோயிலாக கூட கருதப்படுகிறது. உள்ளார சில கல்வெட்டுகள் பொறிச்சிருக்கிறதுனா பார்க்கும்போது பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாருங்கள், ஒரு யானையோட இதாக வீரம் மிகுந்த ஒரு ஒரு சிற்பக்கலையும் அதில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது கோயில் சிற்ப உள்ளார வந்தோடனே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இப்போ இங்கே தான்ப்பா யானையோட தும்பிக்கை இருக்குது. மற்ற இடத்துலனா அடித்து நான் காலி பண்ணிட்டானுங்க. இதில் பாருங்கள், தந்தம் உடஞ்சிருக்குது. இது வந்து பாருங்கள், உள்ளார உள்ள ஒரு சிவலிங்கம், உள்ளார ஒரு சிவலிங்கம் இருக்காங்க. நந்தியும் சிவலிங்கம் தான்.
ஸோ இதனுடைய சிற்பக்கலையிலையும் பாருங்கள், இது வந்து இது வந்து பு புனரமைக்கப்பட்டுள்ளது, புதுசாக இது பண்ணியிருக்கிறாங்க. இது மங்கியோட இது, ஆஞ்சநேயரோட இது, இது மாதிரி யாரும் தியானம் பண்ணுற மாதிரியான ஒரு இது. ஸோ இது மாதிரியான சிற்பங்களை கல்லையே வந்து செதுக்கியிருக்கிறாங்க ஃபுல்லாக. இதனுடைய என்ட்ரி ஆனதுக்கப்புறம் இதுதாங்க இந்த இடத்துல என்னுடைய அமைப்பு அமைப்பு வந்து இதுதாங்க. நம்ம அங்கே போயிட்டு உள்ளார அதுக்கப்புறம் என்ட்ரு ஆகி போய் பார்ப்போம். ஓ யானை. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணணும். ஃப்ரீ என்ட்ரன்ஸ் வந்து சைட்லேயே இருக்குது, நம்ம அதை சுற்றி பார்க்கலாம் நம்ம. ஸோ என்னுடைய பின்னாடி பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம், சின்ன கோபுரம் இருக்கிறது. இதுதான் உட்பிரகாரம் பிரகாரம். இது உட்பிரகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீ என்ட்ரியில் தான் பார்க்குறேன். இந்த க்ரௌட் அந்த அளவுக்கு இல்லை, மார்னிங்காக வந்ததுனால. ஸோ இந்த கோயில் வந்து பார்க்க வேண்டிய கோயிலில் இதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான கோயில். இது சவுத் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான காசி டெம்பிள்னு சொல்லுவாங்க. இது இந்த விருப்பாட்சர டெம்பிளோட உட்பிரகாரம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னமும் அந்த சைடுனா இருக்குது போல இருக்குது. இந்த சைடு அப்படியே வழியில் போகலாம் நம்ம. யானை. ஸோ இவங்க கோயில் இவர் யார்? இது இவர் வந்து பூட்டியிருக்காங்க, யாருன்னு தெரியல. விநாயகர் இருக்காங்க. அந்த சைடு வந்து தர்ஷம், இது இது Rahu Ketu. See your monkey eat flower. அவ்வளோ பசியில் இருக்கீங்களா? பூனா தலையில் வச்சுக்கணும். ஆ, நீ என்ன கடிச்சு தீங்கிற? ஆ, இந்த பா வா, யானை பாகர் அப்படி உட்காந்துருக்கிறாரு. இவ்வளோ அழகான யானையாக இங்கே இருக்கீங்களே விநாயகரை. முதல்ல எல்லாருமே இவங்களை தரிசித்து தான் போகணும். இது ஸோ இந்த கோயிலோட யானையை வந்து இந்த உட்பிரகாரம் வந்தோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அழகாக கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நார்மலாக எல்லா இதுவும் எல்லா கோயிலையும் இருக்கிறது தான். பட் இந்த கோயிலில் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை விருபாக்ஷா டெம்பிளில் வந்து யானை வந்து இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக கண்ணு மூடிட்டு அழகாக சைலண்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க பாருங்கள். அண்ணா, யானை பேர் என்ன? லக்ஷ்மி. இந்த யானையோட பேர் வந்து லக்ஷ்மி. அழகாக மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அதுக்கான முடியெல்லாம் எல்லாம் சிலுத்துக்கிட்டு இருக்கிறது பாருங்க. லக்ஷ்மி வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. இவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. உங்களுக்கு தலையில் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு தான் போவேன் அப்படிங்குது. It's good guy. ஆசை கொடுத்துட்டாங்க ஹரி. ஓகே, இந்த இடத்த விட்டு போயிடலாம். Hello sir, how are you? பாருங்க, அவங்க பண்ணுற சேட்டைகள்லாம் இருக்காங்க, நிறைய சேட்டைகள்லாம் இருக்காங்க இங்கே. ஹலோ, என்ன சாப்பிட்றீங்க? ஆ, என்ன சாப்பிட்றீங்க? எல்லாம் ஒரே இடம் தான். ஸோ வாங்க, ஃப்ளவர். ஆ, ஸோ இங்கே மங்கீஸ் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக ஏதோ முடி என்ன ஹேர் கட் பண்ண மாதிரியான ஒரு மங்கி இருக்குது. ஸோ நம்ம இப்படி போகலாம். அங்கே பாருங்கள், வழியில் ஏன்னா மனுஷாங்க யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி வருஷலாக உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப அமைதியாக போகிறாங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போகிறாங்க இல்லையா? படி வழியாக போனீங்கன்னா இந்த சிவன் வந்து உள்ளே இருக்காரு. அவங்க ஒன்றும் சொல்லலை, யாரும் இல்லை, நான் மட்டும் தனியாக வந்து சிவனோட விருபாக்ஷா டெம்பிளில் இது மாதிரி ஒரு பாதாள சிவன் இருக்கிறாங்க. ஓம் நம சிவாய அப்படின்ட்டு மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிறாங்க.
ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, என்னையே தான் பார்க்குறாங்க இப்போது. சரி, நம்ம எதுவும் நம்ம எதுவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் ஓகே. நம்ம அந்த சைடு போயிடலாமா? நான் ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் பெயிண்டிங். கல்லே அப்படி தானா இல்லை ரெட் கலரில் ஆயிருக்கு அப்படி. இங்கேருந்து பார்க்குற இந்த மண்டபம் சைடில் வந்து பார்க்குறீங்க எல்லாமே வந்து ரெட் கலரில் இருக்குது. ஒரு மாதிரி ஸ்டோனே வந்து அதே மாதிரி கலரில் இருக்குது. ஸோ அப்போனா எந்த அளவுக்கு ஒரு பழமையான ரொம்ப வருஷம் கழித்து இது வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த கல்லோட கலரே மாறி இருக்கா இல்லை கல்லோட கலரே அப்படி தானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுதான் தரிசனம் போகிற வழி உள்ளர. ஸோ இங்கேருந்து காட்டுற இந்த கோபுரம், ராஜகோபுரம் இருக்கிறது பாருங்க. சிற்பம் சேதனம் அடைந்து இருக்கிறது. பக்கத்தில் வந்து சிவன் பார்வதி, அது பெருமாள் இருந்தது. பெருமாள் நாராயண சுவாமி மேலே இருக்கிறது. அங்கே சிவன் தனியாக இருக்கார். வரிசலாக ஒரு கடவுளோட இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து ஒரே கல் தாங்க. அப்படியே கல் எடுத்து அப்படியே செதுக்கி அப்படியே தூக்கி அப்படியே வச்சுட்டாங்க. அப்படியே அந்த கல்லில் இருக்கிற வேலைப்பாடுகள்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கோயில் வந்து ஒரு இருக்கிறதுல ஏன் ரொம்ப முக்கியமான கோயில். அந்த கோல்டு கலரில் அவதான் சன்னிதா இது உள்ளார பிரகாரம் செய்ய செய்யக்கூடியது. சரி, தர்சனம், தர்சனத்துக்கான கோபுர வாசல் இது, கோபுரம் இது. ஸோ நம்ம வந்து இந்த தரிசன இது இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போய் பார்க்கலாம். இந்த வழியாக தான் போய் பார்க்கணும் நாம். ஸோ உள் உள்ளே வந்து நம்ம கேமரா எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. இங்கேன்னு இல்லை, எந்த கோயிலும் சரி நம்ம எடுக்காமல் வந்தாச்சு. இங்கே நவகிரகங்கள் இருக்குது. ஸோ இது வழியாக உள்ளார அந்த சைடு போகிறது. ஸோ இது கோயிலோட இன்னொரு சைடு, இந்த சைட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குளம் தெரியுது, கோயில் குளம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துங்கபத்ரா அப்படிங்கிற ஒரு நதி ஒன்று ஓடுது. அந்த நதிக்கான வழி எந்த சைடுன்னு தெரியல, போய் அப்படியே தேடிக்கிட்டே போய் பார்க்க வேண்டியதுதான்.
இந்த சைடு தான் நதி ஒன்று போகணும், நதிக்கு போக முடியும். ஸோ அங்கே போய் பார்க்கலாம் நம்ம.
விஜயநகரா சாம்ராஜ்யம்.
விஜயநகர சாம்ராஜ்யம் HAMPI
ஆ HAMPI Virupaksha Devi Tungabhadra நதி.
துங்காபத்ரா நதிக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஆ
உள்ளார ஒரு சிவலிங்கம்,
ஆ நந்தி.
நந்தி.
நான் ஃபஸ்ட்டு.
துங்காபத்ரா நதி தான் வந்திருக்கிறோம் நாம. விஜய ராஜ்யத்தில் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா விருபாக்ஷரா கோயில் அப்படிங்கிறது ஒரு நதியின் ஓரத்தில் அமைஞ்சிருக்கிறதும் ஒரு சூப்பரான ஒரு விஷயம்தான். அது தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த நதியை கடந்து தான் அந்த கோயிலுக்கு போகணுமா?
ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பழமையான கோயிலுங்க இது. இந்த விருபாட்சா டெம்பிள் வந்து HAMPI யில் இருக்குது. அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.